ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோவில் காமிக்க போகிறேன்னா, அந்த பவுச்சு சொல்லியிருந்தேன்ல, ரொம்ப நாள் ஆச்சு. இடையில கோயில் திருவிழா இது எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் முடிஞ்சுது. இந்த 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 கூடையும் இப்போ தான் போட்டு முடித்தேன். இந்த ரெண்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டில் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி பவுச்சு. பிடி இப்படி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டிலை வச்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பாட்டிலுக்கு கரெக்டாக இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு இது, இந்த இது பாதியிலே முடித்து ஒயர் கிடைக்காம, இந்த கலரும் ஒயர் கிடைக்காம இருந்தது. இது இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். இது கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. இது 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 போட்டு வச்சு ரொம்ப நாள் ஒயர் கிடைக்காமையே அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வாட்டர் can இது தான் இப்போ புதுசாக போட்டு பார்த்துருக்கேன். நல்லா தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு இன்னொரு கலரில் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.